Episode எழுபத்தொன்று. குமிழியின் புதிர். விஜயநகர அரசு ஒன்று கூடியிருந்தது. அரசர் கிருஷ்ணதேவராயர் தனது மந்திரிகளுடன் அரண்மனையின் அழகிய தோட்டத்தில் அமர்ந்திருந்தார். அங்கு ஒவ்வொருவரும் அரசனின் புத்திக்கணக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்ல முயன்று கொண்டிருந்தனர். அந்த நேரத்தில் அரசர் தன் கரங்களில் ஒரு பொன்னான கண்ணாடி பந்தை சுற்றிக் கொண்டிருந்தார். திடீரென அவர் அந்த பந்தை தூக்கி காட்டினார். நீங்கள் அனைவரும் பார். இது ஒரு சாதாரண கண்ணாடி பந்தாக இருக்கலாம், ஆனால் ஒரு குமிழியாக நினைத்தால். அரசரின் வார்த்தைகளை கேட்ட அனைவரும் குழம்பிவிட்டார்கள். ஒரு குமிழியின் ஆழம் எவ்வளவு? என அரசர் கேட்டார். அரண்மனை மந்திரிகள் ஒன்றாக பார்த்து கொண்டு யோசித்தனர். ஒவ்வொருவரும் வேறு வேறு பதில்களை கூறினார்கள். அது மிகவும் ஆழமாக இருக்கலாம், ஏனெனில் அது வெளியில் காணும் அளவுக்கு மட்டும் அல்ல, அதற்குள் இருக்கக்கூடிய வாயு தன்மை முக்கியம். என்றார் ஒரு மந்திரி. இல்லை, அது ஆழமில்லாமல் வெறும் தோற்றம்தான். என்றார் இன்னொருவர். அரசர் சிரித்தார், ஆனால் எவருடைய பதிலும் அவரை திருப்திப்படுத்தவில்லை. அந்த நேரத்தில் தெனாலிராமன் உள்ளே வந்தார். அவர் அரசரின் உற்சாகமான முகத்தை பார்த்தவுடனே ஒரு புதிர் இருக்கிறது என்று புரிந்து கொண்டார். மகாராஜா, எனக்காக அந்த கேள்வியை மீண்டும் கூறுவீரா? அரசர் சிரித்துக்கொண்டே, தெனாலி, ஒரு குமிழியின் ஆழம் எவ்வளவு? என்று கேட்டார். தெனாலி சிறு புன்னகையுடன் அருகில் உள்ள நீர்த்தொட்டிக்குச் சென்றார். அங்கிருந்து அவர் ஒரு சிறிய குச்சி எடுத்துக்கொண்டு நீரிலே ஒரு கணம் கலக்கிய பிறகு மெதுவாக காற்றை ஊதினார். நீரில் பல வெண்மையான அழகான குமிழிகள் மிதந்தன. அவர்களில் ஒன்றை விரலில் தொட்டு பார்த்து, அரசே, இதோ உங்கள் பதில். என்றார். அரசர் குழப்பமடைந்தார். என்ன? இது என்ன பதில்? தெனாலி சிரித்து, ஒரு குமிழியின் ஆழம் எவ்வளவு என்ற கேள்விக்கான பதில் இப்போது உங்கள் கண்களில் தெரிகிறது, அரசே. இது வெறும் தோற்றமே. நீங்கள் அதை ஆழமாக நினைத்தால் அது ஆழமாக இருக்கும், நீங்கள் அதை பளிச்சென உடைந்து போவதாய் நினைத்தால் அது முறிவதற்கு தயாராக இருக்கும். இவையும் வாழ்க்கையின் பிம்பங்களே. என்றார். அரசர் ஆச்சரியத்துடன் பார்த்தார். அற்புதம், தெனாலி. உண்மையில் இது ஒரு தத்துவமான பதில். எதையும் உண்மையாக உணர நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். அரண்மனை முழுவதும் நகைச்சுவை கலந்த பாராட்டுகளால் அதிர்ந்தது. ராஜா தெனாலிக்கு முத்திரை மோதிரத்தை பரிசாக வழங்கினார். அதன் பிறகு எல்லோரும் குமிழியை மட்டுமல்ல, வாழ்க்கையின் அழகிய புதிர்களையும் ஒவ்வொரு கணத்திலும் ரசிக்கத் தொடங்கினர்.